Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்னைக்கு நம்ம என்ன டிப் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பொதுவாகவே வந்து ரொம்ப டார்க் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு நமக்கு நம்மளோட கம்ப்ளெக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக கருப்பாக இருக்கே, ஒரு மாதிரி அன்ஈவனாக இருக்குது, இல்லை வந்து வெளியில் போகும்போது ஒரு மாதிரி டல்லாக இருக்குது அப்படின்லாம் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் தான் இந்த டிப்பு. இதை செய்கிறதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ரெஜுவினேட் ஆகும், நல்லா புத்துணர்ச்சி ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின்னோட கம்ப்ளெக்ஷன் வந்து நல்லா சேஞ்சஸ் ஆகும், யூத்ஃபுல்லாக நீங்கள் தெரிவிங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். ஸோ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 இல்லைன்னா 5 பாதாம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து ஃப்ளாக்ஸ் சீடுன்னு கடையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அதில் போட்டுக்கோங்க. அதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. அதாவது ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். ஸோ இந்த பாதாம் அண்ட் ஃப்ளாக்ஸ் சீட் ரெண்டுமே நல்லா 8 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு காலையில் அதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து பால் மாதிரி வரும். அதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து பாதாம் ஆயில், அது வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கும். ஸோ பாதாம் ஆயில் வந்து அதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் கடையில் வாங்கக்கூடாது, உங்கள் வீட்லேயே இருந்துச்சுன்னா அதில் இருக்கிற அந்த பல்ப்பை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. ஸோ அதனால் ஆலோவேரா வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்குறது ரொம்ப யூஸ்ஃபுல். உங்களுக்கு நிறைய நான் இதுக்கு முன்னாடி டிப்ஸில் கூட சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஆலோவேரா செடியிலேருந்து அந்த பல்ப் வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை ஹாஃப் ஸ்பூனோ எடுத்துக்கோங்க. அதையும் அதில் நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அதோட ரோஸ் வாட்டர் அதுவுமே நீங்களே மேக் பண்ணுறது உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையில் இருக்கிற ரோஸ் வாட்டரை வாங்கிக்கோங்க. அது ஒரு அரை ஸ்பூன் வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லா மிக்சரும் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு சின்ன கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து கரெக்டாக ஒரு 1 வீக் வரும் இப்போ நான் சொல்கிற அளவு. இதை வந்து நீங்கள் ஸ்கின்ல வந்து நல்லா வந்து ஃபேஸ் பேக் மாதிரி நல்லா போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளோயிங்காக, அவ்வளோ அப்படி ஹெல்த்தியாக, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம்லாம் இருக்கும் சிலருக்கெலாம். சிலர்லாம் வந்து ரொம்ப டல்லாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, ஆனால் ஃபேஸ் வந்து டல்லாகவே டஸ்கியாக இருக்கும். அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த மிக்சர் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து வாரத்தில் ஒரு 3 தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஸ்கின் வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறத நீங்களே பார்க்கலாம். இது எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டில் வந்து டைம் கிடச்சா பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மார்னிங் குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் நல்லா இது ஒரு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு பேக் மாதிரி போட்டுட்டு நீங்கள் ஒரு 10 to 15 minutes விட்டுட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறது என்னென்னா ரெண்டே விஷயந்தான். ஒன்று சோப்பு, இன்னொன்று ஃபேஸ் வாஷ். இது ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு கிளென்சிங் மில்க் வச்சு நல்லா வந்து வெட் காட்டனில் தொடச்சி எடுத்திங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். அதே நேரத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து டல்னஸ் போய் நல்லா வந்து உங்களுக்கு க்ளோயிங்காக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.